ஆசிரியர் பெருமக்கள் வணக்கம். ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் மேனேஜ்மெண்ட் போஸ்டிங், டைரெக்டாக மேனேஜ்மெண்ட் போஸ்டிங், எந்த வித லஞ்சமோ எந்த பணமோ கட்டாமல் நேரடியாக மெரிட் லிஸ்ட்டு, திறமைக்கு பரிசு அப்படின்ற அடிப்படையில் நேரடியாக அஹ், பணி நியமனங்கள் சில பள்ளிகளில் மேற்கொள்ளப்படுகிறது அங்கொன்றும் இங்கொன்றுமா. அது குறித்த செய்திகள் மக்களுக்கு தெரிய மாட்டுது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் இது பண்ணுறோம். மதுரை மாவட்டத்தில் விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி திருவேடகம், அதாவது மதுரையிலேருந்து வே அஹ் சோழவந்தான் போகிற வழியில் இருக்குது இந்த பள்ளி. நீங்கள் வாடிப்பட்டிலேருந்து வந்தால் கூட வந்துடலாம். இந்த பள்ளியில் தமிழ் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் காலியாக இருக்குது. ஓசி ஜென்ரல் டேன் பொது பிரிவினர் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். பொது பிரிவினருக்கு உண்டானது. இப்போதைக்கு அந்த கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணாதனால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களை வந்து நிர்வாக அடிப்படையில் சம்பளம் கொடுப்பாங்க. அது அப்படியே நிரந்தர பணியிடமாக வரும்பொழுது உங்களை அதற்குள் ஏற்றுக்கொள்வார்கள். அஹ் மிக நேர்த்தியான ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளியில் படித்தவர்கள்லாம் தமிழகத்தில் மிகச்சிறந்த ஆளுமைகளாகவும் மிகச்சிறந்த அஹ், பெருமை மிக்கவர்களாக இருக்கிறாங்க. அது ஒரு மிக ஆகச்சிறந்த ஒரு பள்ளி, நல்ல ஒரு காற்றாட்டம் அமைப்புடையது. வெளியூர்லேருந்து வந்து ப பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் தங்கும் இடம் வசதி கொடுத்துட்றாங்க. அஹ், மற்றும் உணவு எல்லாமே கொடுத்துருவாங்க. தற்சமயம் வந்து உங்களுக்கு வந்து சாப்பாடு, இடம் எல்லாம் கொடுத்துருவாங்க. சம்பளமும் அவங்க நிர்வாகத்திலேருந்து கொடுக்கக்கூடிய சம்பளம் கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட்லேருந்து அலாட் ஆன பிறகு நல்லா எண்ணிக்கை நிறைய, மாணவர்கள் எண்ணிக்கை வந்து நிறைய இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த ம- அரசுலேருந்து இங்கே ஒப்புதல் பெற்ற பிறகு உங்களை நேரடியாக அரசு ஊதியத்திலே அரசு உதவி பெறும் பள்ளியான இந்த பள்ளியில் உங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பணி வழங்கப்படும். அது தமிழகத்தில் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் இதை விண்ணப்பிக்கலாம். இந்துவை இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பிப்பது என்பது நலம் பயக்கும். அஹ் இந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு பள்ளி இது. முழுக்க முழுக்க சாமியார்கள் தான் அவங்க வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க. ஆகச்சிறந்த ஒரு பள்ளி. அதனால் இப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நண்பர்கள், பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் மேனேஜ்மெண்ட்டும் எந்த ரெக்கமெண்டேஷன் எதுவும் இல்லை. நேரடியாக பணியில் சேரக்கூடிய நண்பர்கள் அஹ், இ- உங்களுடைய ரெசியூமை வந்து அஹ், செயலாளர் விவேகானந்தர் மேல்நிலைப்பள்ளி, திருவேடகம் மேற்கு, மதுரை அறநூற்றி இருபத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தி நாலு ரெண்டு மூணு நாலு ஆறு ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு நாலு அப்படின்னா தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா double nine double four six seven double three zero six அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தொடர்பு கொண்டும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நேரடியாக காலி பணியிடம் இருக்குது. இந்த வாய்ப்பை ஆ, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.